அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் சிறப்பான முறையில் நமக்கு இருபத்தெட்டு நோன்பு கம்ப்ளீட்டட் ஆயிருச்சு. அந்த இருபத்தெட்டு நோன்பையும் பிடிக்குவதற்கு மன ஆரோக்கியத்தையும் உடல் ஆரோக்கியத்தையும் தந்த ஏக இறைவனுக்கே அனைத்து புகழும் போய் சேரும் இன்ஷா அல்லாஹ். ஏன்னா கண்டினியூவாக நம்ம நோன்பு பிடிக்கும்போது திடீர்னு ஏதாவது உடல் உபாதைகள் ஏற்பட்டு காய்ச்சலோ உடல் சரியில்லை உடம்பு சரியில்லாமல் ஆகிட்டாலோ நமக்கு அந்த நோன்பை வந்து பிரேக் பண்ணுறது ரொம்ப ரொம்ப பெரிய ஒரு ரிஸ்க்கு. ஏன்னா அதை பிரேக் பண்ண முடியாது. ஏன்னா அதெல்லாம் இல்லாமல் ரொம்ப இலகுவாக வெயில் கொடுமை, அவ்வளோ வெயில் இந்த இந்த ட்ரிப்பு ரமலான் மாதத்தில், அதெல்லாம் பொருட்படுத்தாமல் அல்லாஹ்க்கு வேண்டிட்டு நம்மளும் நோன்பு இருந்ததில் அல்லாவும் நமக்கு வேண்டிட்டு உடல் ஆரோக்கியத்தையும் மன ஆரோக்கியத்தையும் கொடுத்துருக்காப்புல. அல்ஹம்துலில்லாஹ் சிறப்பான முறையில் நம்மளும் நோன்பு பிடிச்சிட்டோம். பாக்கி ஒரு நோன்போ ரெண்டு நோன்போ இருக்குது. அதையும் நோன்பு அதையும் கண்டினியூவாட்டு பிடிக்கிறதுக்கு உண்டான உடல் ஆரோக்கியத்தையும் மன ஆரோக்கியத்தையும் அல்லாஹ் தரட்டும்னு துவா செய்வோம். அல்ஹம்துலில்லாஹ் எப்போதும் போல் பள்ளியில் போய் நோன்பு திறந்தோம். இன்றைக்கி வந்து நாலாவது நோன்பு பள்ளியில். ஏன்னா இருபத்தஞ்சி நோன்பு கண்டினியூவாக நம்ம ஃபேமிலியோடு உட்காந்து நோன்பு திறந்தோம். அது ஒரு மன சந்தோஷம். அல்ஹம்துலில்லாஹ் பாக்கி உள்ள அஞ்சு நோம்பும் பள்ளியோட தான் இருந்து நோன்பு திறக்கணும்னு ஒரு பிளான் வச்சுருந்தோம். அதன்படி இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கி நாலாவது நோன்பு சிறப்பான முறையில் பள்ளியில் போய் உட்காந்து நோன்பு திறந்தோம். நாளைக்கு ஒரு நாள் இருக்கும்னு நினைக்கிறேன் இன்ஷா அல்லாஹ். ஏன்னா நான் இன்றைக்கி நைட்டு அவங்க பிற பார்த்துட்டாங்கன்னா சவுதி அரேபியாவில் நாளைக்கு அவங்களுக்கு பெருநாள் இருக்கும் இன்ஷா அல்லாஹ். நமக்கு நாளை கழிச்சு இருக்கும். துவா செய்வோம் இன்ஷா அல்லாஹ். நாளைக்கு உள்ள வீடியோவில் இன்ஷா அல்லாஹ் நம்ம சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.